அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்னும் எழுத்தை அடிப்படையாகக் கொண்டுள்ளன.
அதுபோல இந்த உலகம் ஆதி பகவனாகிய கடவுளை அடிப்படையாகக் கொண்டு இயங்குகிறது.
அந்த திருக்குறளின் ஆழமான பொருளை விளக்க ஒரு எளிய கதை இதோ.
ஒரு காலத்தில் புகழ்பெற்ற ஓவியர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு மாபெரும் சுவரோவியத்தை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அந்த ஓவியத்தில் காடுகள், மலைகள், ஆறுகள், விலங்குகள், பறவைகள், மனிதர்கள் என உலகின் அனைத்து அம்சங்களும் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார். அவர் ஓவியம் வரையத் தொடங்குவதற்கு முன் தனது வண்ணப் பலகையில் நீலம், சிவப்பு, மஞ்சள் ஆகிய மூன்று அடிப்படை வண்ணங்களை மட்டும் எடுத்து வைத்தார். அவருடைய சீடன் ஒருவன் இதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். குருவே, இந்த ஓவியத்திற்கு பச்சை, ஊதா, ஆரஞ்சு, பழுப்பு என நூற்றுக்கணக்கான வண்ணங்கள் தேவையில்லையா? நீங்கள் ஏன் மூன்று வண்ணங்களை மட்டும் எடுத்துள்ளீர்கள் என்று கேட்டான். ஓவியர் புன்னகையுடன், மகனே, இந்த மூன்று அடிப்படை வண்ணங்கள்தான் மற்ற எல்லா வண்ணங்களுக்கும் தாய். இந்த மூன்றையும் சரியான விகிதத்தில் கலப்பதன் மூலம் நான் விரும்பும் எந்த ஒரு வண்ணத்தையும் உருவாக்க முடியும் என்றார். சொன்னபடியே அவர் நீலத்தையும் மஞ்சளையும் கலந்து அற்புதமான பச்சையை உருவாக்கினார். சிவப்பையும் நீலத்தையும் கலந்து அழகான ஊதா நிறத்தை உண்டாக்கினார். இப்படியே அந்த மூன்று அடிப்படை வண்ணங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான புதிய வண்ணங்களை உருவாக்கி அந்த மாபெரும் ஓவியத்தை வரைந்து முடித்தார். ஓவியம் பிரமிக்க வைப்பதாக இருந்தது. அதிலிருந்த ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனி வண்ணம் இருந்தது. ஆனால் அந்த எல்லா வண்ணங்களும் அந்த மூன்று அடிப்படை வண்ணங்களிலிருந்து தோன்றியவையே.
கதையின் நீதிக்கருத்து. இந்த கதையில் வரும் மூன்று அடிப்படை வண்ணங்களைப் போலத்தான் ஆ என்ற எழுத்தும் ஆதிபகவனும். ஓவியத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான வண்ணங்கள் உலகில் உள்ள பல கோடி உயிர்களையும் பொருட்களையும் குறிக்கின்றன. அந்த வண்ணங்கள் அனைத்திற்கும் ஆதாரமாக இருந்த மூன்று அடிப்படை வண்ணங்களைப் போல தமிழ் மொழியில் உள்ள அனைத்து எழுத்துக்களுக்கும் அ என்ற எழுத்து ஆதாரமாக இருக்கிறது. அதுபோலவே இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படைப்புகளுக்கும் மூல காரணமாகவும் அடிப்படையாகவும் இருப்பது ஆதிபகவன், அதாவது கடவுள் என்பதே.
ஒரு கதையையோ அல்லது புதுமையையோ தவறவிடாதீர்கள். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.